சேனலுக்கு புதுசாக இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உத்திர பசுபதி நாயனார் சோழ நாட்டில் திருத்தலையூர் எனும் ஊரில் சிறந்த சிவனடியாராக பசுபதியார் பிறந்தார். இவரின் இயற்பெயர் பசுபதி ஆகும். திருத்தலை என்ற பேரில் தமிழ்நாட்டில் 2 இடம் இருக்குது. அந்த 2 இடங்களில் உள்ள பழமையான சிவாலயங்களில் உத்திர பசுபதி நாயனாருக்கு குரு பூஜை கடைபிடிக்கப்படுகிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் பாதையில் உள்ள கொல்லுமாங்குடி எனும் ஊரில் இருந்து காரைக்கால் செல்லும் வழியில் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மற்றொன்று பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முசிறிக்கு அருகே உள்ளது. இந்த நாயனாரை பற்றி சேக்கிழார் பாடுகையில் பசுபதி நாயனார் சோழ நாட்டில் உள்ள திருத்தலையூரை சார்ந்தவர் என்றே குறிப்பிடுகிறார். நிலைத்த வீடு பேரான சிவபதத்தை அடைய விரும்பும் அடியவர்கள் இறைவனாருக்கும் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட வழியில் தொண்டுகளை செய்து இறைப்பதம் பெற்றனர். சிலர் சிவனடியார்களுக்கு உணவு உடை வழங்கி தொண்டுகள் செய்தும், சிலர் பூமாலை சாற்றுவதை வழக்கமாக்கியும், சிலர் இறைவனின் புகழினை பாமாலைகளால் பாடியும் வழிபட்டு வீடு பேரினை பெற்றிருக்கிறார்கள். அவ்வகையில் பார்த்தீங்கன்னா பசுபதி நாயனார் இறைவனுக்கு உகந்த உருத்திரத்தை உச்சரித்து இறைப்பதம் பெற விரும்பினார். உருத்திர மந்திரம் சிவனுக்கு உகந்தது. உருத்திர மந்திரம் கண்ணையும் சிவாய நம எனும் ஐந்தெழுத்து கண்களின் மணியையும் போன்றது. உருத்திர மந்திரத்தை உள்ளன்போடு உபசரிப்பவர்கள் இறைப்பதம் பெறுவர் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால் நினைத்த இன்பமாகிய இறைப்பதத்தை அடைய பசுபதி நாயனார் இடைவிடாது ருத்திர மந்திரத்தை உச்சரிக்க எண்ணினார். அதிகாலையிலும் மாலை வேளையிலும் செந்தாமரைகள் பூத்த குளத்தில் கழுத்தளவு நீரில் நின்று கொண்டு உத்திர மந்திரத்தை உச்சரிப்பதை வழக்கமாக கொண்டார். எந்நேரமும் ருத்திர மந்திரத்தை உச்சரிப்பதால் ருத்திர பசுபதியார் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். பசுபதியாரின் உத்திர மந்திர உச்சரிப்பில் இறுதியில் நீங்காத இன்பமான இறைப்பதத்தை பெற்றார். ருத்திர பசுபதி நாயனார் குரு பூஜை புரட்டாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் கடைபிடிக்கப்படுகிறது.
தொடர்ந்து உத்திர மந்திரத்தை உச்சரிக்கும் தொண்டால் இறையடியை பெற்ற உத்திர பசுபதி நாயனாரை
சுந்தரர் திருத்தொண்ட தொகையில் உத்திர பசுபதிக்கும் அடியேன் என்று புகழ்கிறார். உத்திர பசுபதி நாயனார் திருவடிகள் போற்றி, அம்மையப்பன் மலரடிகள் போற்றி போற்றி.
Yeah.